இப்போ மேல ஒரு எமர்ஜென்சி ஒரு ஒன் not eight வரணும்னா இந்த வழி விட்டா வேற எந்த வழியும் இல்லை. ஒரு
இந்த ப- இந்த பக்கம் வழி இல்லைன்னு சொல்லிட்டு பசங்க அந்த பக்கம் போனாங்க, நாய் கடிச்சிருக்குது.
எல்லாம் கை பிடிச்சிங்க.
சிப்பா போகுது.
எல்லாம் சிக்கா வராங்க எல்லாருமே. இந்த ஸ்மெல்லு வந்து எல்லாம் சிக்கா வரும்.
முனிசிபாலிட்டி ரூலிங்ல இருக்கும்போது ஒரே ஒருத்தன் கூட வந்து பார்க்கல.
அந்த அம்மா அவ்வளவு நேரமா வழி கிராஸ் முடியாம ஸ்கூல் பசங்க கம்பல்சரி இந்த வழியா தான் போறது. அப்படியே வாங்க காமிக்கிற ராடு.
சார், இது தாங்குமா சார்? சிக்ஸ் எம்எம் சிக்ஸ் எம்எம் தாங்குமா?
நம்ம பிள்ளைங்க தவறி விழுந்தா என்னத்துக்கு ஆகுறது?
ஸ்லிப்பாகி உயிந்து குத்திக்கிச்சுன்னா இதுக்கு ஒரு சேஃப்டி இல்லை.
தங்கவயலின் இன்றைய செய்தி.
நீங்களே பாருங்க. இப்போ மேல ஒரு எமர்ஜென்சி ஒரு ஒன் not eight வரணும்னா இந்த வழி விட்டா வேற எந்த வழியும் இல்லை. ஒரு எமர்ஜென்சிக்கு ஸ்கூல் பசங்க கம்பல்சரி இந்த வழியா தான் போறது. அப்படியே வாங்க காமிக்கிற ராடு. ஸ்கூல் பசங்க ஒடியாந்து ஸ்லிப்பாகி இச்சுக்குன்னு உயிந்தாங்கன்னா பசங்க எப்படியோ ரன்னிங் ஓடுன்னு ஒடியாந்துன்னு வராங்க. ஸ்லிப்பாகி உயிந்து குத்திக்கிச்சுன்னா இதுக்கு ஒரு சேஃப்டி இல்லை. ஃபர்ஸ்ட் இங்க கை வைக்கிறதுக்கு முன்னே எதனா ஒரு வழி பண்ணி குத்துட்டு கை வச்சுக்கணும். இந்த மெயின் ரோடு இது கரெக்டுங்களாண்ணா? இந்த மாதிரி இருந்தா பசங்க அங்க பாருங்க, வயசானவங்க எப்படி பால் மாரி நிக்கிறாங்க அப்படியே பாருங்க லைவ்ல. அந்த அதுக்கு பயந்து எப்படி நின்னுக்கிறாங்க பாருங்க. ஒரு எப்படி ஒரு வயசானவங்க இப்படி கிராஸ் ஆகணும்னா அந்த மூலையில சும்மா கல்லு போட்டு விட்டுக்கிறாங்க. காவா அடிச்சுக்குது, சேம்பர்ல தண்ணி போறது இல்ல. இங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் போன் பண்ணி என்னப்பா யாரும் கேக்குறதுக்கு ஆள் இல்லையான்னு கேக்குறாங்க. நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்றாங்க, உடம்பு சரியில்லப்பா, வீட்டுல சாப்பாட்டுல கை வச்சா காவா வாசனை அடிக்குதுப்பா. வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க நம்மளுக்கு போன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா இது யாரு? ஒரு டென் டேஸ் ஆயிடுச்சு, டென் டேஸ் பிப்டீன் டேஸ் ஆயிடுச்சு. இது பண்றதுக்கு யாரு யாருமே இல்ல, கேக்குறவங்க யாரும் இல்லைன்றாங்க. சார் நம்மளுக்கு இந்த வழி சீக்கிரமா பண்ணி கொடுத்தா போதும். யார் இதுல ஸ்டெப் ஏத்தீங்களோ நீங்க பண்ணி கொடுத்தா போதும். அப்படி முள்ளனா எங்க கிட்ட சொல்லிட்டா நாங்க பண்றோம் சார். நாங்க எல்லாம் சேர்ந்து என்ன ஆகுதோ நாங்க பண்றோம். இவ்வளவு தான் சார் நம்ம ரிக்வெஸ்ட்.
சார், இது தாங்குமா சார்? சிக்ஸ் எம்எம் சிக்ஸ் எம்எம் தாங்குமா? ஓவர் லோடு வண்டி வந்தா நிக்குமா அது? சரி பாருங்க.
நாங்க என்ட்ரிஸ் சிக்ஸ்த் வார்டுல இருந்து பேசுறோங்க. இங்க மெயின் ரோட்ல இது மாதிரி பந்த் பண்ணா பசங்க எல்லாம் எப்படி ஸ்கூலுக்கு ஆட்டோக்கு போவாங்க? நேத்து இந்த ப- இந்த பக்கம் வழி இல்லைன்னு சொல்லிட்டு பசங்க அந்த பக்கம் போனாங்க, நாய் கடிச்சிருக்குது பசங்க. இப்ப ஸ்கூல் ஆஹ் நாய் கடிச்சிருக்குது குழந்தைய. நாங்க என்ன பண்றது? இந்த ஒரு வழி விட்டா வேற வழி அந்த பக்கத்தான் சுத்தின்னு போனோம். எப்படி போவாங்க பசங்க ஸ்கூலுக்கு?
எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க போதுங்க, பெரிய பொண்ணுங்க கூட இல்ல. குழந்தைங்க எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்க எப்படி போவோம் இந்த வழி?
இப்ப ஆட்டோ போறதுக்கு வசதி இல்ல, பிள்ளைங்க போறதுக்கு வசதி இல்ல, பெரியவங்க நடக்கிறதுக்கு வசதி இல்ல. சப்போஸ் எப்படியோ ஊந்தா என்ன ஆகுறதுப்பா? இன்னே சொல்லுப்பா. காவா பிரச்சனை. மொத காவா வந்து கிளீன் பண்ணி கொடுத்துடணும். ரோடு பண்ணி கொடுத்துட்டாங்க. ரோடு பண்ணி கொடுத்துட்டாக்கா கிளீனா இருக்கு சார். ரொம்ப பிள்ளைங்க தவறி விழுந்தா என்னத்துக்கு ஆகுறது? பசங்க சாப்பாடு எடுத்துன்னு போறது கூட வசதி இல்ல. ஆட்டோ இருந்தா தானே சாப்பாடு எடுத்துன்னு போவாங்க. இதெல்லாம் இருக்கிற ப்ராப்ளம். கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு கொடுங்க சார். அத்தை
ஆம்புலன்ஸ் இருந்துச்சுன்னா நேரா போயிட்டாங்க.
ஆ ஆம்புலன்ஸ் போறோம். ஒரு ஆட்டோ போறதுக்கு இல்ல, ஒரு வண்டி போறதுக்கு இல்ல, எதுவும் போறதுக்கு இல்ல.
நாங்கெல்லாம் திடீர்னு எட்டு போறதுக்கு கூட எங்களால முடியுதா?
சொல்லு பாக்கலாம். குழந்தைங்களை தூக்கின்னு போக முடியுமா எங்களால?
ஏதோ ஒண்ணு ஆகுது, ராவ பகல் என்ன ஒண்ணு ஆச்சுன்னு எப்படி எட்டு போறது வழிக்கு?
எடுத்துன்னு போறது சொல்லு.
ரோடு வசதி இல்லை எங்களுக்கு.
எதுனா ஒண்ணு ஆச்சு.
எதனா ஒண்ணு ஆச்சு ராவுல பகல் எதனா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு அதெல்லாம் ஆனாக்கா எப்படி தூக்கின்னு போறது? ஆட்டோ வர்றது இல்ல, வண்டி எட்டுன்னு போறதுக்கு வழி இருக்குதாங்க? ஒரு வயசானவங்க வந்தாங்கன்னா உழுறாங்க.
வேலைக்கு போறதுக்கு வழி இல்ல. வேலைக்கு
ஆஹ் உழுந்து நாங்க ஏன் தான் உங்களுக்கு நல்லா இருக்குமா சொல்லுங்க? எதுனா ஒண்ணு சொல்லுங்க. இன்னும் ஒரு மணிக்கு வேலை முடிச்சுட்டு வராங்க, ஒருத்தரும் வர்றதில்ல உள்ள.
நைட்டு வேலை முடிச்சுட்டு வராங்கப்பா, ஒரு மணிக்கு வராங்களாப்பா.
ஆஹ் ஆம்பளைங்க இல்லாத பொம்பளைங்க நாங்க வீட்டுல என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு எதனா ஒரு முயற்சி பண்ணி இதை கொடுங்க.
சீக்கிரம் முடிச்சு கொடுங்க. அது முடிச்சு கொடுக்கறத பாருங்க, அவ்வளவுதான்.
முனிசிபாலிட்டி க்ளோஸ் ஆன பிறகு வந்து இது பண்ணிக்கிறாங்க. அந்த ராடு பாருங்க, அந்த ராடு கம்பி அதெல்லாம் பாருங்க. எதனா வெயிட் வண்டி போச்சுன்னா நிக்குமா, இஞ்சி விழுமா? முனிசிபாலிட்டி ரூலிங்ல இருக்கும்போது ஒரே ஒருத்தன் கூட வந்து பாக்கல. முனிசிபாலிட்டி லாக்டவுன் அந்த மாதிரி வந்து பாக்குறாங்க. அதுவும் அந்த கம்பி நல்லா வீடியோ எடுங்க. வீடியோ எடுத்து நான் சொன்னேனே போடுங்க. எதனா வெயிட் வண்டி வர போற வழி இது மெயின் ரோடு, மெயின் ரோடு குழந்தைங்கள கொண்டு போயிட்டு வராங்க. ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்ல. பதினஞ்சு நாள் பத்து நாள் ஆச்சு இது கட்டி விட்டு கட்டி விட்டு போனவனுங்க போனவனுங்க அகலேக்கிறானுங்க. முனிசிபாலிட்டி ஓப்பன் ஆனா நான் கேட்டேனே கேளுங்க. இந்த ரோடு இந்த தண்ணியை பாருங்க, தண்ணி எவ்வளவு பேருக்கு என்ன என்ன டிசீஸ் நோவும் வரும்.
வாசனை பாருங்க, நீங்களே பாருங்க. நோய் வராதா, ஜுரம் வராதா சொல்லு, நீங்களே பாக்குறீங்க.
மெயின் ரோடு இது. ஆம்புலன்ஸுக்கு facilities night one o'clock duty முடிச்சுட்டு வராங்க. எப்படி போவாங்க? குழந்தைங்களை குழந்தைங்களை ஆட்டோல கொண்டு போறாங்க, அந்த சைடு சுத்தி கொண்டு போறாங்க.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.